மாட்டு சாணத்திலிருந்து இந்த மாதிரி தொட்டிகள் பண்ணலாம். இன்னைக்கு இது ஒரு simple technology. Cow dung pot making can be done in a very simple machine. அந்த மிஷினை வந்து நாங்க டெவலப் பண்ணியிருக்கிறோம், அதற்கான பயிற்சி கொடுக்கிறோம். இது வந்து விவசாயிகளுக்கும் சிறு தொழில் முனைவோர்களுக்கும் ஒரு வரப்பிரசாதம். இந்த தொழில் திட்டம் அஞ்சு வருஷமா யுகாண்டாவுல பிரமாதமா பண்ணிட்டு இருக்கிறோம். பின்னாடி வர்ற வீடியோவை பாருங்க. டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா எங்களுடைய அலைபேசி எண் ஒன்பது ஆறு சைபர் சைபர் எட்டு ஏழு ஆறு ஏழு ஆறு ஏழுல கூப்பிடுங்க. கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் கொடுக்குறோம். நன்றி.